வணக்கம். துலாம் ராசி ஆவணி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் தடைகளும் எதிர்ப்புகளும் உடலில் இருந்த சிறு உடல் உபாதைகளும் பல வகையான கஷ்ட நஷ்டங்களும் விலகி நற்பலன்கள் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது, ராகு கேதுக்கள் உங்களுக்கு நல்ல இடத்தில் இருப்பது, சனி பகவான் சற்று பாதகத்தை தரக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் என்பது சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. குடும்பத்திலும் சரி மற்ற உறவுகள் இடையிலும் சரி நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டால் ஒன்று இரண்டே கால் நாட்களுக்கு முன்பதாகவே நீங்கள் செல்லுவது நல்லது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தால் இரண்டே கால் நாட்கள் மட்டும் பொறுமையாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த நாட்களில் பொறுமை, நிதானம், வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்லுவது மிகவும் அவசியமாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பதாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று பதினோராம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பது பொன்பொருள் சேர்க்கை, ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, அஷ்டமத்தில் வந்து குரு பகவான் இருக்கும்போது பொன் பொருள் சேர்க்கை என்று சொல்கிறத விட பழைய நகைகள் இருந்தால் அது நீங்கள் கொடுத்துட்டு புதிய நகைகள் வாங்குவதும், அல்லது உங்கள் கையில் இருந்த பொன் பொருளை வந்து நீங்கள் யாருக்கிட்டையாவது கொடுத்துருந்தாலோ அல்லது நீங்கள் பேங்க்கில் ஏன்னா கொடுத்துட்டு இருந்தால் கூட அதை மீட்டு கொண்டு வருவதற்குண்டான வழி இருக்கும். காரணம், பதினோராம் இடத்தில் பதினோராம் ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமருகின்ற ஒரு மாதம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். வரவேண்டிய காசு பணம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மன நிம்மதியை கொடுக்கும். பல வகையில் ராஜகிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சூரிய பகவான், சந்திர பகவான், சுக்கிர பகவான் இந்த உபகிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் ஆவணி மாதம் பல வகையில் நற்பலன்களை அடைகின்ற ராசிகளில் துலாம் ராசியும் ஒன்றாக இருக்கும். சரி, துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது பாதகமல்ல. சென்ற சில மாதங்களுக்கு முன்பதாக ஏற்பட்டிருந்த கஷ்ட நஷ்ட துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்குண்டான வழியாக இருக்கும். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது இது நாள் வரையில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பல வகையான இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் மன தைரியத்துடன் நாம் போராடி வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுத்த குரு பகவான் அமர்ந்த ராசிகளில் இருக்கக்கூடிய ராகு பகவான், அதாவது குரு பகவானின் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்தால் குரு பகவானைப் போலவே நற்பலன்களை தருவார். அதுவும் ஆறாம் இடத்தில் அமர்ந்த ராகு பகவான். மீன ராசி என்பது குருவின் ராசி. இந்த குருவின் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் சிறப்பான பலன்களும் தைரியத்தையும் கட்டாயம் கொடுப்பார். இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான் குரு பெயர்ச்சி ஆனவுடன் பல வகையான நற்பலன்கள் என்பது துளாராசிக்காரர்கள் பெற்றே ஆகலாம். செவ்வாய் குரு இரண்டு கிரகங்களுமே இணைந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவி அல்லது நண்பர்கள் இடையே சில பிரச்சனைகள் வரலாம். பொறுமையாக இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரலாம். கணவன் மனைவிக்குள்ளே வந்து சில கருத்து வேறுபாடுகள் வருதுன்னு கேட்டிங்களானாக்கா, உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் வழியில் சில பிரச்சனைகளால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். பொறுமையாக இருந்தாலே போதும் துலாம் ராசிக்காரர்கள். புதன் பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் ராசியில் அமர்ந்து, அதாவது கடக ராசியில் அமருவது தொழிலில் அதிகப்படியான வேலையும் வருமானமும் எதிர்பாராத திடீர் தனலாபங்களும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சூரியன் சுக்கிரன் இணைந்து பதினோராம் இடத்தில் இருப்பது நற்பலன்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பல வகையான சிக்கல்களுக்கெல்லாமே பொருளாதாரமே ஒரு காரணமாக இருந்திருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் பொருளாதார உயர்வு கட்டாயம் உண்டு. கேது பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு பனிரெண்டாம் ராசியில் அயன சயன போக விரயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நற்பலன்களை உங்களுக்கு தராவிட்டாலும் கெடு பலன்கள் கேது பகவானால் கிடைக்காது, இருக்கவும் இருக்காது. ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதத்தில் மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசியாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.